வணக்கம், நான் Shanmugam. ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த வீடியோ மூலமா உங்க கூட கம்யூனிகேட் பண்றது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு என்னால உணர முடியுது. காரணம், உங்க நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். ஒரு இருட்டை விளக்குறதுக்கு அது கூட போராடாதீங்க. ஒரு சின்ன ஒளி ஏத்துனீங்கன்னா அந்த இருட்டு தானா விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலையை தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த பியூட்டி பார்லர் அண்ட் பிசினஸ் ரிலேட்டடான இண்டஸ்ட்ரியில நிறைய பேரு இருட்டுல தடம் தெரியாம, பாதை தெரியாம, வழி தெரியாம போராடிக்கிட்டு இருக்கிற அந்த சமயத்துல அவங்களுக்கு சின்னதா ஒரு தீபத்தை, ஒரு ஒளிய, ஒரு லைட்டை காமிச்சு இந்த வழியில நீங்க பயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அந்த சரியான வேலையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த சின்ன ஒளி மூலமா இன்னைக்கு எவ்வளோ பேரு சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கறத நினைக்கும் போது நம்ம எவ்வளவு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வேலையை இந்த இண்டஸ்ட்ரிக்காக பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கு. திருநெல்வேலியில இருந்து எனக்கு ஒரு மெசேஜ், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு ரொம்ப நல்ல பிசினஸ் இருக்கு, போன மாசம் 1,22,000 ரூபாய் நான் பண்ணிருக்கேன், ரொம்ப ஹாப்பியா பண்ணிருக்கேன் அப்படின்ற அந்த மெசேஜ். இந்த சமீபத்தில் நான் சந்திச்ச மகாலட்சுமி பெருங்களத்தூர்ல, சார் நான் உங்களை ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் ஒரு கமிட்மெண்ட் உங்ககிட்ட வைக்கிறேன், வீடு கட்டிடுவேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி வீடு கட்டுறேன். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடந்துகிட்டே இருக்கு. நான் இப்போ உங்களை சந்திக்கும் போது ஒரு கமிட்மெண்ட் வைக்கிறேன் உங்ககிட்ட, நான் கார் வாங்கிடுவேன் அப்படின்ட்டு. ஸோ சீக்கிரம் அவங்க கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்து அட்வான்ஸா நம்ம அவங்களுக்கு சொல்லிடலாம். ஆம்பூர்ல இருந்து தொடர்ந்து எனக்கு கால் வந்துட்டே இருக்கு. ஒரு சாதாரண ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு இடத்துல இருந்து இவ்வளோ ஸ்டூடெண்ட் என்னால ஜெனரேட் பண்ணிருக்க முடியுது. அதுவும் குறிப்பா இந்த இலங்கை தமிழ் அகதிகளுக்கு பியூட்டிஷியன் சொல்லிக் கொடுக்கிற சகோதரி, அவங்கள உண்மையிலையும் பாராட்டணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம பியூட்டி கிளப்ல இருக்கிற பியூட்டி பிசினஸ் பண்ற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலீக், நம்மளோட உறவுகள் ரொம்ப ஹாப்பியா, ஹெல்த்தியா, சந்தோஷமா, சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இந்த சந்தோஷம், இந்த உற்சாகம், இந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் இந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பரவி இருக்கிறத நினைக்கும் போது சோ ஹாப்பி. இந்த மாசம் நம்ம எதை பத்தி பேச போறோம்? பியூட்டி கிளப் சமூகத்துல, அதுவும் குறிப்பா beauty parlour and beauty salon business பண்ற அந்த கம்யூனிட்டிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, பாசிட்டிவான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத கண்கூட பார்க்க முடியுது. நான் சமீபத்துல டிராவல் பண்ண நிறைய ஊர்கள்ல கிட்டத்தட்ட 500 to 600 பீப்புளை நான் சந்திச்சிருக்கேன். கோயம்புத்தூர், காரைமடை, மேட்டுப்பாளையம், கோத்தகிரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, அந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்கிற பீப்புள் எல்லாத்தையுமே சந்திச்சிருக்கேன். ஸோ இவங்க தனியா தெரியுறாங்க. நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, அது ஒரு செமினார் இருக்கட்டும், ஒர்க் ஷாப்பா இருக்கட்டும், ஒரு என்னவா இருக்கட்டும், காம்படிஷனா இருக்கட்டும், மீட்டிங்கா இருக்கட்டும், என்ன நடந்தாலுமே அதுல இருந்து விலகி வந்து நான் எதுக்காக இந்த பிசினஸ்குள்ள வந்தேன்? சம்பாதிக்கிறதுக்காக. அந்த சம்பாதிக்கிற வழிய நான் கரெக்டா பண்ணணும்னா எனக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், என் குடும்பம் நல்லா இருக்கும், என் பிசினஸ் நல்லா இருக்கும், என்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, மொத்தத்துல நான் இந்த பிசினஸ்ல நிப்பேன், சஸ்டைன் பண்ணுவேன், நிப்பேன், வெற்றி பெறுவேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான பாதையில டிராவல் பண்ற நிறைய பேரை என்னால பார்க்க முடியுது. குறிப்பா ஒவ்வொரு இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளேயும் ஒரு புது set of new generation people இந்த பிசினஸ்குள்ள வருவாங்க. அந்த பீப்புள் எல்லாமே பாத்தீங்கன்னா தன்னை சுத்தி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பட் ஆனா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஒரு சில people and majority of the people கூட சொல்லலாமே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம எங்க போறோம், எதுக்காக போறோம், என்ன செய்யறோம், எதுக்காக செய்யறோம், அதோட நோக்கம் என்ன, அதுக்கான ஏன்னா விளைவு என்ன அப்படிலாம் எதுவுமே தெரியாம ஒரு காரியத்தை செய்வாங்க. இதுக்கு பேர் என்னன்னு நம்ம சொல்றதுன்னா ஒரு ஆஃப் டார்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம இலக்கை விட்டு வேற பக்கம் பயணிக்கிறோம் அப்படிங்கிற இதுதான் தெரியும். ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா இந்த விஷயம் நம்ம ஏன் செய்யறோம், இது மூலமா நமக்கு என்ன கிடைக்க போகுது, இதுதான் நம்ம இலக்கா, இதை நோக்கி தான் நம்ம இந்த பிசினஸ்குள்ள காலடி எடுத்து வச்சோமா அப்படின்னு நம்மளே நம்மளை ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பதில் சொல்லும் நமக்கு. இல்ல நீ சரியாதான் டிராவல் பண்ற அப்படின்னு சொல்லும். அப்படி இல்ல இல்ல நீ வந்த காரணம் வேற, ஆனா நீங்க போற பாதை வேற அப்படின்னு நம்ம மனசாட்சி, நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் நமக்குள்ள சொன்னுச்சுன்னா அதை கவனிக்கணும். இப்போ நிறைய பேர் அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க. அவங்கள சரியான பாதையில டிராவல் பண்ண வைக்க வேண்டியதுதான் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அண்ட் குறிப்பா young generation people, they are very clear, ரொம்ப பர்டிகுலரா இருக்கிறாங்க. எதுக்காக இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணேன், அது என்னோட கேரியர்லயும் என்னோட லைஃப்லயும் என்ன மாதிரி ஒரு விளைவை ஏற்படுத்தணும், நான் என்ன எதிர்பார்க்கிறேன், அதை எப்படி நான் வந்து அச்சீவ் பண்றது, அதுக்கான வேஸ் அண்ட் மீன்ஸ் எப்படி நான் வந்து கிரியேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா அவங்க இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது, என்கரேஜிங்கா இருக்குது, அண்ட் பாசிட்டிவான ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள டிராவல் பண்ற ஒரு சாட்டிஸ்பாக்சனும் நமக்கு கொடுக்குது. ரெண்டு வகையான பீப்புள் நம்ம பார்க்க முடியுது. ஒண்ணு, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் ஒரு 30 வருஷம் 35 வருஷம் அந்த பியூட்டி இண்டஸ்ட்ரிக்குள்ள நிக்கிற பீப்புள் கூட சரியா சம்பாதிக்காம ரொம்ப நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, சரியான பாதை தெரியாம நான் இவ்வளவு காலத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, நான் நினைச்ச மாதிரி சம்பாதிக்கல, நினைச்ச மாதிரி ஒரு பினான்சியல் பொசிஷனை என்னால அடைய முடியல, நான் எதுக்கு இவ்வளவு நாள் இருந்தேன் அப்படிங்கறதே இப்பதான் எனக்கு புரிய வருது அப்படின்னு சொல்ற பீப்புள் எல்லாம் என்னால பார்க்க முடியுது. ஆனா அதே சமயத்துல இப்ப புதுசா இண்டஸ்ட்ரிக்குள்ள வர பீப்புள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறதையும் என்னால பார்க்க முடியுது. So beauty industry and beauty கிளப்புக்கான relationship என்ன அப்படின்னா, நம்மளோட ஜெஸ்டர், இப்போ எதுக்காக இந்த தொழிலுக்குள்ள வர்றீங்க அப்படிங்கிற தெளிவான பீப்புளுக்கு சரியான கைட் பண்ணி அவங்கள ஒரு சரியான ட்ராக்ல டிராவல் பண்ண வைக்கிறது தான் நம்மளோட நோக்கம். அல்டிமேட்டா நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம we have to be very clear and we have to be very precise about our target. எதை நோக்கி நம்ம போகணும், நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தா நம்ம பயணம் வந்து பர்ஃபெக்டா அமைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இதுக்கு பேர் தான் அவேர்னஸ் அப்படின்னு சொல்றது. அவேர்னஸ்னா என்ன? சோ அவேர்னஸ்ன்றது நமக்கு நம்மளை பத்தின ஒரு அவேர்னஸ்.
அண்ட் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களை பத்தி ஒரு அவேர்னஸ். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னா, ஒரு ஜெனரல் பீப்புளுக்கு, ஒரு சாதாரண ஒரு சராசரி மக்களுக்கு இருக்க வேண்டிய அவேர்னஸ் விட இந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப பெரிய அவேர்னஸ் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. காரணம் என்னன்னா, அது அவங்க வந்து யாரோ ஒருத்தர் போய் வேலை செஞ்சுட்டு அது என்ன நடந்தா எப்படி இருக்கட்டும், நமக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. மாசம் ஆனா அவங்க ஒரு குறிப்பிட்ட சம்பளத்தை நம்ம கொடுக்குறாங்களா, அவ்வளவுதான். இவங்க பெரிய அவேர்னஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்சியாரிட்டி, ஒரு டெடிகேஷன் இருந்தா போதும். பட் ஆனா பிசினஸ் பண்ற பீப்புளுக்கு மிகப்பெரிய அவேர்னஸ் வேணும். முதல்ல நம்மளை பத்தி நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும். நமக்கு என்ன வேணும், நம்மளோட பலம் என்ன, நம்மளோட பலகீனம் என்ன, நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, நமக்கு என்ன தெரியல, நம்மளோட ஸ்கில்ஸ் என்ன, நம்மளோட நாலேஜ் என்ன, நம்மளோட இன்ஃபர்மேஷன் என்ன, நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க நம்ம கிட்ட எதுக்காக பழகுறாங்க, நம்ம கிட்ட என்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கிறாங்க, அவங்க நம்மளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, நம்ம கிட்ட ஏன் இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க, நம்மளை அவங்க பாதிச்சிருவாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்குள்ள நமக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் தேவை இருக்கு. இன்னொன்னு, நம்மளை சுத்தி நடக்கிற அவேர்னஸ், இந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு, அதுல எவ்வளவு பணப்புழக்கம் இருக்கு, கஸ்டமர்ஸ் யாரு, அந்த கஸ்டமரோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் என்ன, அவங்க எதுக்காக இவ்வளவு செலவு பண்றாங்க, மார்க்கெட் எந்த ட்ரெண்டை நோக்கி போயிட்டு இருக்கு, இதை பத்தின ஃபுல் ஒரு அவேர்னஸ். இந்த ரெண்டு அவேர்னஸும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் ஒரு ஆண்டர்பிரினருக்கு. அது எந்த பிசினஸா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த beauty parlour and beauty salon பிசினஸ்ல இருக்கிறதுனால நம்ம அவங்கள பத்தி பேசுறோம். பட் இன் ஜெனரல் ஒரு பிசினஸ் ஆண்டர்பிரினருக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய அவேர்னஸ். சோ அந்த அவேர்னஸ்க்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட பர்சனாலிட்டியை டியூன் பண்ணிக்க முடியும். சோ இந்த மார்க்கெட் என்ன எதிர்பார்க்குது, நான் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குது, எனக்கு என்ன ஒரு கம்பீட்னஸ் இருக்கணும்னு எதிர்பார்க்குது, என்கிட்ட என்ன ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ எப்படி கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குது, என்ன விலையில எதிர்பார்க்குது, என்ன நேரத்துல எதிர்பார்க்குது, என்ன மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் சர்வீஸ் எதிர்பார்க்குது, இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் நமக்கு கண்டிப்பா தேவை. அந்த மாதிரி பீப்புள் தான் அவங்களால ஜெயிக்க முடியும் டெஃபினட்டா. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருந்து பார்த்துட்டு அப்புறம் மார்க்கெட்டை குறை சொல்லி, மக்களை குறை சொல்லி, அண்ட் கஸ்டமரை குறை சொல்லி, சுச்சுவேஷனை குறை சொல்லி, மேல இருக்கிறத குறை சொல்லி, கீழே இருக்கிறத குறை சொல்லி, இது கசப்பாயிடுது அப்படின்ட்டு அந்த நம்மளோட இண்டஸ்ட்ரியை விட்டு எக்ஸிட் ஆகிற நிறைய பேரை நம்மளால பார்க்க முடியுது. மொத்தத்துல இண்டஸ்ட்ரி நல்லா தான் இருக்கு, பண வரவு இருக்கு, மக்கள் நிறைய செலவு பண்றாங்க. பட் இத அப்சர்வ் பண்ணி அதுல இருந்து பணத்தை எடுக்கிற, வருமானத்தை சம்பாதிக்கிற, சஸ்டைன் ஆகிற ஒரு குவாலிட்டிய, ஒரு அவேர்னஸ நான் வச்சிருக்கேனா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கு பின்னாடி இருந்துதான் நம்ம அவங்கள கைட் பண்ணிக்கிட்டு இயக்கிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு காலையில பாண்டிச்சேரியில இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு, ஒரு கிளிப்பிங் மாதிரி ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. அகைன் அது அந்த சர்டிபிகேட் பத்தி தான்.
இது தேவை, இது இல்லைன்னா பிரச்சனை, இது வந்து கட்டாயம் தேவை, இது இல்லைன்னா இது நடக்கும், அப்படின்லாம் நிறைய ஒரு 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 கிளிப்பிங் மாதிரி போட்டு கீழே அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்ன, இதுதான். என்ன அப்படின்னா, நம்மளை டைரக்ட் பண்ற, நம்மளை அறிவுறுத்துற, நமக்கு ஆர்டர் போடுற, நம்மளை கைட் பண்ற, நம்மளை நிர்வாகம் பண்ற ஒரு அமைப்பு நமக்கு அறிவுறுத்தும், கமாண்ட் பண்ணும், அல்லது ரூல் பண்ணுவாங்க, அல்லது டிக்டேட் கூட பண்ணலாம். மூணு அமைப்புகள். ஒண்ணு மத்திய அரசாங்கம். நம்ம எல்லாருமே மத்திய அரசாங்கத்தோட விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு தொழிலை எப்படி பண்ணணும், என்னெல்லாம் தேவை, எதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்ற உரிமை மத்திய அரசாங்கத்துக்கு உண்டு. ரெண்டாவது மாநில அரசாங்கம். நம்ம நேரடி மாநில அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறோம், நிர்வாகத்துக்குள்ள இருக்கோம். மாநில அரசாங்கத்தோட நிர்வாகத்துக்கும் நம்ம என்னென்னலாம் ஒரு தொழிலுக்கு செய்யணும், என்னென்ன தேவை, என்னென்ன தேவையில்லை, என்ன சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் அப்படின்னு சொல்றதுக்கு மாநில அரசாங்கத்துக்கு உரிமை உண்டு. மூணாவது ஒரு வகையான நிர்வாகம் நம்ம இருக்கிற லோக்கல் நிர்வாகம். அதாவது நம்மளோட ஊராட்சி, பேரூராட்சி அண்ட் தேர்வு நிலை பேரூராட்சி, சிறப்பு நிலை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இந்த மாதிரி ஒரு நம்மளோட லோக்கல் நிர்வாகம் நமக்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் வேணாம், ஒரு தொழில் எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, என்ன சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கும் உரிமை உண்டு. சோ மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அல்லது உள்ளூர் நிர்வாகமோ நமக்கு அறிவுறுத்துறதுக்கோ அல்லது விதிமுறைகளை விதிக்கிறதுக்கோ பெரிய உரிமை இருக்கு. பட் இதை தவிர சும்மா போறவங்க வரவங்க, ரோட்ல போறவங்க, தெருவுல போறவங்க, அப்புறம் இந்த சோசியல் மீடியால தூக்கி போடுற வார்த்தைகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணுமான்னா கண்டிப்பா தேவையில்லை. 100% நான் ஒத்துக்கிறேன். ஒரு மத்திய அரசோ மாநில அரசோ நம்மளோட உள்ளூர் நிர்வாகமோ நம்ம மேல விதிமுறைகளை, நிபந்தனைகளை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை விதிக்கிறதுக்கு 100% உரிமை இருக்கு அவங்களுக்கு. அவங்க என்ன சொன்னாலும் நம்ம ஃபாலோ பண்ணணும். பட் இந்த மீடியேட்டர்ஸ், புரோக்கர்ஸ், இந்த அறியாமையை பயன்படுத்தி பணம் பண்ற ஏமாத்துறவங்க எது சொன்னாலும் கேட்கணுமா அப்படின்னா கண்டிப்பா கேட்க தேவையில்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு நிர்வாகத்துக்கு கீழே இருக்கோம். அந்த நிர்வாகத்துக்கு நம்மளை டைரக்ட் பண்றதுக்கான உரிமை இருக்கு, மத்த யாருக்கும் உரிமை கிடையாது. இதுவும் ஒரு வகையான விழிப்புணர்வு. உங்களை அச்சப்படுத்தியோ பயமுறுத்தியோ அல்லது பதட்டப்படுத்தியோ ஒரு விஷயத்த உங்க மேல திணிச்சு அது மூலமா காசு சம்பாதிச்சு பணம் சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சமூகம் அப்படிங்கிறது mixed with different kind of people. நீங்க இந்த டே டு டே பாக்குறீங்களா, செய்தித்தாள்லையும் நியூஸ்லயும் விதவிதமான ஏமாற்றுக்கள், விதவிதமான சீட்டிங், விதவிதமான சைபர் கிரைம், விதவிதமான ஒயிட் காலர் கிரைம்ஸ், இந்த மாதிரி நிறைய பாக்குறீங்களா? ஸோ இதுவும் ஒரு வகையான கிரைம்ஸ் தான். ஸோ அதுல எவ்வளவு விழிப்புணர்வோட இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அரசாணை ஜிஓ எங்கேயாவது ஒரு செய்தித்தாள்ல டெஃபினட்டா வரும். ஒரு beauty parlour and beauty salon இந்தந்த நடைமுறைகளை ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னு கட்டாயம் அரசாங்கம் உங்களுக்கு சொல்லும். சோ உங்களுக்கு வர செய்திகள் அரசாங்கத்திலிருந்து வருதான்னு பாருங்க. அப்படி வரலன்னா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுங்கன்னு கூட சொல்ல மாட்டேன் நானு. எந்த காதுலையும் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா உங்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி உங்களை குழப்பம் அடைய வச்சு உங்களை படபடப்பாக்கி அது மூலமா ஆதாயம் தேடுறதுக்காக கண்டிப்பா நிறைய சக்திகள் இருக்கு. நம்ம துறையில மட்டும் இல்ல, எல்லா துறையிலையுமே இருக்கு. ஏன்னா உழைக்க முடியாதவங்க, உடல் தைரியம் மன தைரியம் இல்லாதவங்க, அண்ட் குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஷார்ட்கட் தான் பயன்படுத்துவாங்க. அதுல அவங்களெல்லாம் நம்ம மாத்துறதுக்கு முயற்சி பண்ணவே வேண்டாம். நம்ம எவ்வளவு தூரம் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ மொத்தத்துல விழிப்புணர்வு தான் உங்களோட target. We come to the title. தைரியமாக இருங்கள், உங்களாலும் வெற்றி பெற முடியும். எனக்கு வர கால்ஸ், ஒரு சில கால் என்ன செய்யும் அப்படின்னா அவங்களோட பயத்தை வெளிப்படுத்துவாங்க. எனக்கு தோல்வி அடைஞ்சிச்சா என்ன பண்றது, எனக்கு கஸ்டமரே வரலன்னா என்ன பண்றது, நான் ரீச் ஆகலைன்னா என்ன பண்றது, நான் போட்ட பணம் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒன்லி என்ன இருக்கும் அப்படின்னா பயம் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த பயந்து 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 ஒரு தொழிலை நடத்தணும் அப்படின்னம்னா அதுக்கு கண்டிப்பா ரிசல்ட் என்ன இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த தொழில் என்ன கேக்குது அப்படின்னா, என்னால முடியும், எனக்கு இவ்வளவு வாடிக்கையாளர் உருவாக்க முடியும், இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நான் இவ்வளவு சர்வீஸை பண்ணிட முடியும், எனக்கு நிறைய வழிகள் தெரியும், அது மூலமா நான் என் தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும், என் உடல் நலமும் மனநலமும் என்னோட இன்ஃபர்மேஷனும் என்னோட டெக்னிக்கும் கண்டிப்பா இந்த மார்க்கெட்டுக்கு தேவைப்படும், அதை என்னால சந்தைப்படுத்த முடியும், என் பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போக முடியும், எனக்கு ஜெயிக்கிறதுக்காக நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு, அந்த குவாலிட்டிஸை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த சமூகத்துல நிறைய தேவையும் இருக்கு. இந்த மாதிரி மென்டாலிட்டியில போகும்போது கண்டிப்பா வெற்றி டெஃபினட்டா கிடைக்கும். இந்த ரெண்டுமே ஒண்ணுதான், எல்லாமே மன ஓட்டம் தான். எனக்கு பயம் பயமா வருது, சோ அது மூலமா என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னா கண்டிப்பா ஃபெயிலியர் வரும். எனக்கு தைரியம் தைரியமா வருது, என்கிட்ட நிறைய ஸ்கோப் இருக்கு, பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கு, இது மூலமா எனக்கு என்ன வரும் அப்படின்னா வெற்றி வரும். இப்போ யோசிங்க, நீங்க பயப்படுறதுனால என்ன கிடைக்கும், தைரியமா இருக்கிறதுனால என்ன கிடைக்கும்? சோ பயப்படுறதுனால கண்டிப்பா நமக்கு வெற்றி வரவே போறதில்லை. நான் அந்த டைட்டில்ல பாசிட்டிவா சொன்னாலும் இந்த ஒரு எதிர்மறையான விஷயத்தை நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணியே ஆகணும். இந்த விஷயத்தினால எனக்கு ஏதாவது தப்பு நடந்துட்டா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியாது. அதனால இந்த விஷயம் நான் தெளிவா இருக்கேன், இதை வந்து நான் ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா கண்டிப்பா எனக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அந்த சக்சஸ்ல குறைஞ்சாலும் என்னால சமாளிக்க முடியும் அப்படின்னு நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால அடுத்த லெவலுக்கு போகவே முடியும். ஏன்னா சக்சஸ்ன்றது ஒரு ஒரு நம்மளை சுத்தி கிடக்குது, நம்மளை சுத்தி அப்படியே பரவி கிடக்குது. சோ நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் இந்த மார்க்கெட் எதிர்பார்க்குது, ஒரு பாசிட்டிவான, ஒரு நேர்மறையான, ஒரு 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 வைப்ரண்டான, உற்சாகமான ஒரு பிசினஸ் ஆண்டர்பிரினர் தான் இந்த சமூகமும் இந்த தொழிலும் எதிர்பார்க்குது. ஒரு பயப்படுற, கூச்சமா இருக்கிற, தயங்குற, தன்னம்பிக்கை இல்லாம குழப்பமா இருக்கிற, அச்சப்படுற ஒரு ஆண்டர்பிரினரை இந்த தொழில் எதிர்பார்க்கல, விலக்கி தான் வைக்கும். தொழிலுக்கு ரொம்ப முக்கியம் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அண்ட் கடின உழைப்புன்னு கூட சொல்ல மாட்டேன். ஒரு புத்திசாலித்தனமான உழைப்பு இருந்தா போதும், கண்டிப்பா நீங்க மேல வந்துட முடியும். சோ மொத்தத்துல நீங்க என்ன பண்ணுங்க, டன் டன்னா டன் டன்னா லோட் லோடா தைரியத்தை சம்பாதிச்சு மனசு ஃபுல்லா, புத்தி ஃபுல்லா, மூளை ஃபுல்லா, உடம்பு ஃபுல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. சோ அதனால நீங்க உங்களுக்கு என்ன நடந்தாலும் பாசிட்டிவா தான் நடக்கும். உண்மையிலே சொல்லட்டுமா, நீங்க வந்து சக்சஸ்ல தான் இருக்கீங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்க முடியுதுல்ல, சோ நீங்க சக்சஸா தான் இருக்கிறதுனாலதான் இந்த வீடியோ பார்க்க முடியுது. நீங்க உட்காந்து சுவாசிக்கிறீங்கல்ல, சாப்பிட முடியுதுல்ல, இயங்குறீங்கல்ல, பேசுறீங்கல்ல, உணர்றீங்கல்ல, சோ இதை விட பெரிய சக்சஸ் என்ன இருக்கு? சோ உங்களால ஐம்புலன்களையும் சிறப்பா பயன்படுத்த முடியுது அப்படின்னாவே இதை விட பெரிய சக்சஸ் வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ ஐம்புலன்களும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இயங்குது அப்படின்னாவே நீங்க வெற்றி பெற ஒரு பர்சன் தானே. நீங்க ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல் லிஸ்ட்ல சேர்ந்தாச்சு. இன்னும் ஒரு சின்ன ஸ்டெப், அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப், அதுக்கு அடுத்த ஸ்டெப்ல கண்டிப்பா நீங்க ஜெயிக்க தான் போறீங்க. என்னை சுத்தி நான் பாக்குற people 99.9% of the people are loaded with positiveness. Young generation people இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், என்னை சுத்தி most of the people are with positive mindset. அடிச்சு தூக்கிடலாம், அடுத்த லெவலுக்கு போயிடலாம், இதை செஞ்சிடலாம் அப்படின்ற பீப்புளை தான் நான் பாக்குறேன், நான் சந்திக்கிறேன். ஒருவேளை அந்த 0.1% பீப்புள் நெகட்டிவா இருந்தாலே என்னோட மோட்டிவேஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க நல்லா தானே இருக்கீங்க, உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா முடிஞ்சிடும். நான் கண்டிப்பா அடுத்த முறை உங்களை மீட் பண்ணும்போது ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் பர்சனா தான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போதே அடுத்த மெசேஜ் அவங்கள்ட்ட இருந்து ஒரு 2 to 3 டேஸ்ல, 4 டேஸ்ல, 5 டேஸ்ல, 1 வீக்ல எனக்கு வர மெசேஜ் எப்படி வருதுன்னா, சார் நீங்க சொல்லிட்டு போனீங்க, இவ்வளவு நாள் நான் என்னென்னவோ ட்ரை பண்ணிருக்கேன், பட் ஆனா இப்போ வந்து நான் நினைச்சதை விட நல்லா பண்ணிருக்கேன் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லும்போது அவங்களோட நான் தான் பெருசா ஹாப்பியா இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, it's very sweet இல்ல, வெரி ஹாப்பி, ஒரு சக்சஸான ஒரு பாசிட்டிவான ஒரு ஹாப்பியான செய்தியை கேட்கறது நமக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். So it's really the world filled with positiveness. முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த செய்தியில, பேப்பர்ல, அந்த வாட்ஸ்அப்ல, சோசியல் மீடியால இந்த நெகட்டிவான விஷயங்கள், இழப்பு, அந்த மாதிரி தோல்வி, சிம்பத்தி, பரிதாபம், பாவம், இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்வையை ஓட்டாதீங்க. அது ரொம்ப மீகர் தான், ரொம்ப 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 கம்மி தான். அதுல நீங்க அதுல பார்வையை, எண்ணத்தை, புத்தியை, யோசனையை ஓட்ட ஓட்ட என்ன பண்ணுது அப்படின்னா அது நமக்குள்ளே புகுந்துருது. நமக்குள்ள ஒரு பிட்டி, ஒரு பாவமான பரிதாபமான மனநிலை நமக்குள்ள வந்துருது. சோ அது நம்மளோட உணர்வு, நம்மளோட புத்தி, நம்மளோட மூளை, நம்மளோட செயல்பாடு, நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட தொழில் எல்லாத்தையும் அப்படியே சுருக்கிடுது. ஆனா மிகப்பெரிய லெவல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது. மிகப்பெரிய லெவல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது. அந்த கண்ணுக்கு தெரியற இடத்துல எல்லாம் வெற்றி நடக்குது. பெருசா சம்பாதிக்கிறாங்க, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குது, நல்ல மனிதர்கள் இருக்காங்க, நல்ல காரியம் பண்றாங்க, நல்ல தொழில் பண்றாங்க. இது எல்லாத்தையும் தேடி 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 பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நம்ம உடம்புலையும் புத்தியிலையும் மூளையிலையும் செயல்பாடுகள்லையும் வாழ்க்கையிலையும் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை சேர்த்துக்க முடியும், நம்ம சேர்த்துக்க முடியும். அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். சோ அல்டிமேட்லி உங்க கண்ணுலையும் காதுலையும் எது படுது, எது கேட்கறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையாவும் உங்களோட தொழிலாவும் மாறுது. அண்ட் மொத்தத்துல நீங்களாவும் மாறுறீங்க. உங்களுக்கு எது வேணும்? வெற்றி வேணுமா? சோ பாசிட்டிவ் சைட்ல இருங்க. அடுத்த சைடு பத்தி நான் சொல்ல மாட்டேன். நிமிஷத்தை கணக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. இந்த நிமிஷம் இதுக்காக பயன்படுத்தப்படுமா, இந்த செகண்ட் இதுக்காக பயன்படுத்த முடியுமா அப்படின்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கூட ஒரு மிட் நைட். ஸோ இன்னைக்கு இதை பண்ணல அப்படின்னா அடுத்து எந்த டைம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறது ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ல தான் இதை நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்றேன். மொத்தத்துல உங்களோட ரத்தத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு அணுக்களை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த வீடியோவோட மதிப்பு. இந்த தோத்து என்ன நடக்க போகுது, சோகமா இருந்தா என்ன நடக்க போகுது, நெகட்டிவா இருந்தா என்ன நடக்க போகுது, பாசிட்டிவா இருந்தா எல்லாமே நல்லா நடக்கும். ஜஸ்ட் பி பாசிட்டிவ், அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல இருந்த விஷயம். சமீபத்தில் நான் ஒரு சகோதரியோட வாழ்க்கை துணை இழந்திருக்காங்க. அவங்களோட அந்த இறுதி சடங்குக்கு நான் போயிருந்தேன் செஞ்சிக்கு. அண்ட் பியூட்டி கிளப்னா ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஃபங்க்ஷன், ஒரு மீட்டிங், ஒரு உற்சாகம், ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இதுக்குதான் இணைஞ்சு இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்கல்ல. பட் ஆனா நான் அங்க போயிருந்த சமயத்துல பியூட்டி கிளப்ல இருந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அப்பதான் நான் உணர்ந்தேன், பியூட்டி கிளப் ஒரு குடும்பம். சந்தோஷத்துல மட்டும் இல்லைங்க, ஒருத்தரோட வருத்தத்திலையும் பங்கெடுத்துக்கிறதுல பியூட்டி கிளப்புக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு பங்கு இருக்கு அப்படிங்கறத நான் உணர்ந்தேன். ரொம்ப எமோஷனலா உணர்ந்தேன். என்னை பார்த்தோன்னே அந்த சகோதரி ஓடி வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அப்படி இந்த கண்ணீர் விடும்போது ஏதோ ஒரு அர்த்தமான ஒரு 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 வாழ்க்கையை வாழ்ற அந்த உணர்வு எனக்குள்ள இருந்துச்சு. சந்தோஷத்துல மட்டும் இல்ல, அவங்களோட துக்கத்திலையும் துயரத்திலையும் கஷ்டத்திலையும் நம்மளால பங்கெடுத்துக்க முடியுது. நம்ம மட்டும் இல்ல, பியூட்டி கிளப்ல இருக்கிற அவ்வளவு பேரால முடியுது அப்படின்னு நினைக்கும் போது So proud and so happy. And சீக்கிரத்துல அவங்க எழுந்து வந்துருவாங்க. எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க, within week I come back and I do the normal work அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் தான் வேணும். உலகத்துல எவ்ரி திங் will happen. இழப்பு நடக்கலாம், லாஸ் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். But we have to be on the track again. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ திருப்பி அந்த ட்ராக்ல வந்து உட்காந்துக்க வேண்டியது, செலுத்த வேண்டியது நம்மளோட கடமை. எங்க பார்த்தாலும் பாக்குறீங்க, பச்சை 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 கலர்ல ஒரு உலகத்தை படைக்க போறோம் ஜனவரி 5th annual கான்ஃபரன்ஸ்ல. ஆமா, பியூட்டிஷியன் என்ன நினைப்பாங்க, ஒரு நெகட்டிவான தாட் இருக்கு, என்ன அப்படியே கிளாமரா போவாங்க, அழகழகா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, ஒரு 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 எண்ணம் இருக்குல்ல இந்த சமூகத்துக்கு நம்ம மேல. பட் அதை மாத்தணும் அப்படிங்கிறது அந்த சமீப காலத்துல நம்ம பண்ற மிகப்பெரிய ஒரு விஷயம். போன வருஷமே ஒரு பெரிய ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணியிருக்கிறோம். கதர், கைத்தறி, காட்டன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு பெரிய பூமை கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மூலமா சமூகத்துக்கு நம்ம மேல ஒரு பெரிய மதிப்பு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆமா, இவங்களுக்கும் இந்த சமூகத்து மேல, இந்த மக்கள் மேல, இந்த தொழில் மேல, விவசாயிகள் மேல, நெசவாளர்கள் மேல, கைத்தறி மேல அவ்வளவு அக்கறை இருக்கு அப்படிங்கறத அந்த அவ்வளவு ஆயிரக்கணக்கான பீப்புள் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வந்து காமிச்ச அந்த விஷயம். இந்த வருஷம் அதை விட பெரிய ரெவல்யூஷன் இருக்கு. ஏன்னா நான் அந்த இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக போல ஒரு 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 மீட்டுக்காக போகும்போது நிறைய பேருக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்கன்னா அவங்க திருப்பி எனக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்க, நான் உங்களை இன்வைட் பண்றேன் பியூட்டி கிளப்போட annual conference. This is what the family is all about. இந்த வருஷம் அதோட மிகப்பெரிய ஒரு கான்செப்டை பண்ண போறோம். ஜனவரி 5th annual கான்ஃபரன்ஸ்ல சுற்றுச்சூழலை பார்ப்போம். எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக், எங்க பார்த்தாலும் மக்காத குப்பைகள், கழிவுகள், இந்த பூமிக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்குது. சோ நம்ம பியூட்டிஷியனான நம்ம அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அண்ட் ஒரு முன்மாதிரியா திகழணும் அப்படிங்கிறது தான் இந்த கிரீன் அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நம்ம பயன்படுத்துற எல்லா பொருட்களும், நம்ம ஆடை, நம்மளோட அணிகலன்கள், நம்மளோட அக்சசரிஸ், நம்மளோட எல்லாமே மக்கற மறு சுழற்சி ஆகிற அல்லது இந்த மண்ணோடு மண்ணா மறைந்து போற ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும்னா இந்த பூமிக்கு நம்ம செய்யற மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னு நினைக்கிறேன். சோ இப்ப கூட நம்ம டிராவலர்ஸ் கிளப்ல பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பா லதா மேடம் கும்பகோணத்துல இருந்து வாழை நார்ல, வாழைத்தண்டுல, வெங்காயத்தாள்ல கூட இப்ப ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதெல்லாம் எவ்வளவு பெருமைய மேன்மையான ஒரு விஷயம். இந்த பூமியில அது போட்டா அது மண்ணாவே மாறிடும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். ஸோ பச்சை கலர் பசுமையை போற்றுறதுக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கும் அண்ட் அதுவும் அகெயின் ஒரு காட்டனா, காதியா, இந்த மாதிரி இயற்கையான நார்களால் செய்யப்பட்ட உங்களோட எல்லா அக்சசரிஸ், உங்களோட வளையலா இருக்கட்டும், கம்மலா இருக்கட்டும், கொலுசா இருக்கட்டும், ஏன்னோ ஹேண்ட்பேக்கா இருக்கட்டும், உங்களோட எல்லாமே இயற்கையால் செய்யப்பட்ட பொருட்களால் செய்யும் போது அவைகள் திரும்பவும் மண்ணா மாறிடும். இந்த மண் திருப்பி நல்லா இருந்தாதான் அடுத்து வர ஜெனரேஷனுக்கு ஒரு மண் இயற்கையா வளமா நம்ம கொடுத்துட்டு போற ஒரு பெரிய காரியத்தை நம்ம செய்வோம். அதுக்கு பியூட்டிஷியன் இண்டஸ்ட்ரியில இருந்து நம்ம செய்ய போற மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், நம்ம வரப்போற January 5th 2025 annual கான்ஃபரன்ஸ்ல நீங்க அணிய போற அந்த பச்சை வண்ண ஆடை, அகைன் அதோட அக்சசரிஸ் எல்லாமே இயற்கையான பொருளால அமைஞ்சிருக்கணும். இந்த சமீபத்துல பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு மீட், ஒரு 30-40 பேரை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமும் என்னோட டிராவல் தொடரும். ஒவ்வொரு ஊர்லயும் சின்ன குக்கிராமங்கள்லயும் அந்த மக்களை சந்திச்சு அவங்கள ஊக்கப்படுத்துறது மூலமா, வழிகாட்டுறது மூலமா, கைட் பண்றது மூலமா, அண்ட் ஆலோசனை சொல்றது மூலமா, அவங்க கையை பிடிச்சிக்கிறது மூலமா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை, ஒரு பாசிட்டிவான ஒரு வழியை நம்மளால காட்ட முடியுது அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். ஒவ்வொருத்தரும் இப்ப ஒவ்வொரு இடத்துல போனோம்னா அது ஒரு சேரோ ஒரு அரேஞ்ச்மெண்டோ எதுவுமே இல்லை. அங்க எங்கேயாவது உட்காந்துட்டு நின்றுட்டு, அந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்துக்கிட்டு, அந்த சோஃபால உட்காந்துக்கிட்டு, மடி மேல உட்காந்துக்கிட்டு அந்த ஒரு மீட்டிங்கை நீங்க பாக்குறீங்க. அதாவது சமீபத்துல செங்கல்பட்டுல வந்து தரையில ஒரு கார்பெட் மாதிரி போட்டு சாய்தா மேடம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்க கூட அந்த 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 எதுவுமே பார்க்காம ஒரு குடும்பம் மாதிரி தரையில உட்கார்ந்து ஒரு மீட்டிங்கை பண்ணும்போது உண்மையிலேயே மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. ஒரு நல்ல காரியத்தை இந்த சமூகம் முழுக்க, இந்த சொசைட்டி முழுக்க, இந்த பியூட்டி பார்லர் கம்யூனிட்டி முழுக்க நம்மளால பண்ண முடியுது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, அது எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஒரு 20-30 பேர் ஒன்னா சேர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து உங்களை உங்க ஸ்டூடெண்ட், உங்களோட கலீக்ஸ், உங்க இந்த இண்டஸ்ட்ரியில வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிறவங்கள கைட் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். எல்லாருமே ஒரு டார்கெட்டோட தான் இந்த பிசினஸ்குள்ள வந்திருக்காங்க. தனக்கு ஒரு அடையாளம் வேணும், தன் குடும்பத்தை காப்பாற்றணும், தன்னோட குழந்தைங்களை பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கணும், இந்த சமூகத்துல ஒரு அந்தஸ்து வேணும், நம்மளோட அம்மா அப்பாவை கணவருக்கு சப்போர்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மையான எண்ணத்தோட, இலக்கோட, லட்சியத்தோட, கோலோட தான் எல்லாருமே வந்திருக்காங்க. சோ அவங்களோட கோல் அடையிறதுக்கு இந்த மீட்டிங் ஒரு மீனிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு 100% தயாரா இருக்கேன். நீங்க எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கால் பண்ணுங்க. ஒரு டீம் ஒரு 20-30 பேர் சேர்ந்துருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களை கைட் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். அவ்வளவுதாங்க. I am so happy, I am so encouraged. And இந்த மாதிரி ஒரு வைப்ரண்டான, சக்சஸ்ஃபுல்லான, பாசிட்டிவான ஒரு டீமோட, ஒரு மக்களோட, ஒரு மனிதர்களோட, ஒரு சொந்தங்களோட, ஒரு குடும்பத்தோட பயணிக்கிறது உண்மையிலேயும் பிளஸ்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எங்க பார்த்தாலும் ஒரு ஒரு நல்ல கண்ணுல ஒளியோட, முகத்துல சிரிப்போட, இந்த சீக்லாம் ஒரு மாதிரி ரெட்டிஷா, மகிழ்ச்சியோட ஒரு மக்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிறவி it is created. And so happy. உங்க வாழ்க்கையில நல்லா தான் நடக்கும், உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் வரும். சின்ன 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 அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இப்படி காத்தடிக்கும் போது பறக்கிற அந்த தூசி மாதிரி பறந்து போயிடும். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், நீங்க ஜெயிப்பீங்க, உங்களுக்கு மரியாதை, அந்தஸ்து, காசு, பணம், வெற்றி, ப்ராஃபிட் எல்லாமே கிடைக்கும், டெஃபினட்டா கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு என்னோட கைடன்ஸோ சப்போர்ட்டோ அறிவுரையோ ஆலோசனையோ வேணும்னா தயங்கவே தயங்காத. எங்கேயோ ஒரு மூலையில இருந்து ஒரு வீடியோ போடுறாரு, நம்ம பேசலாமா கேட்கலாமா அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த வாட்ஸ்அப்லயோ எல்லா சோசியல் மீடியாலையும் எனக்கு ஒரு மெசேஜ் வரும், சார் நான் உங்களை கால் பண்ணலாமான்னு. தயங்காம கால் பண்ணுங்க. I am happy to support you, happy to guide you. என்னோட கைடன்ஸ் மூலமா நீங்க சின்ன ஒரு சக்சஸ் அடைஞ்சா கூட உங்களோட நான் தான் சந்தோஷமா இருப்பேன். ஸோ மொத்தத்துல நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு அழகான, ஹாப்பியான, ஹெல்த்தியான, சந்தோஷமான, சக்சஸ்ஃபுல்லான ஒரு உலகத்தை படைப்போம். All the best, congratulation. And இந்த மாசம் மட்டும் இல்லைங்க, இந்த செகண்ட், இந்த நிமிஷம், இந்த மணி, இந்த நாள், இந்த வாரம், இந்த வருடம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமான அமையும். All the best. மீண்டும் இதே மாதிரி ஒரு லவ்லியான ஒரு மாதத்தோட முதல் நாள்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான். கேட்கறது நீங்க தான், நீங்களே தான். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு என்ன டேக்அவே உங்களுக்குள்ள வந்துச்சு, என்ன எடுத்துக்கிட்டீங்க, இன்னும் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்லயோ ஏதோ ஒரு வகையில தெரியப்படுத்துங்க. So we stay connected at any time. எப்பவுமே நம்ம தொடர்புலேயே இருப்போம். All the best.